Hello friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம வெஜினல் ஏரியாவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளுடைய கர்ப்பப்பையில் கரு பதியும் போது நம்ம உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்கள் மாற்றங்கள் அதிகமாக நடக்கும்போது நம்மளுடைய வெஜினல் ஏரியாவில் சில வித்தியாசமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள்லாம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். முதலாவது சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங். நம்மளோட உடம்புல கரு உருவாகி அது உங்கள் கர்ப்பப்பை சுவரில் போய் ஃபிக்ஸ் ஆகும். இதை தான் நம்ம இம்ப்ளான்டேஷன்னு சொல்லுவோம். அப்போ சரியாக ஒரு ten to fif fourteen days கழித்து உங்களுக்கு சின்ன ரத்த துளிகள் விழும். இதை பார்த்து நிறைய பேர் பீரியட்ஸ் வந்துடுச்சுன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இது பீரியட்ஸ் கிடையாது. நீங்கள் கன்சீவ் ஆகி இருக்கீங்கன்னு உங்கள் பாடி கொடுக்குற ஒரு இயர்லி சிம் சிம்டம்ஸ் தான் இது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இது பீரியட்ஸாக இல்லை ஸ்பாட்டிங்கா? இதை கண்டுபிடிக்க த்ரீ சிம்பிள் வேஸ் இருக்குது. பீரியட்ஸ்னால் நல்லா பிரைட்டாக ரெட் கலரில் இருக்கும். ஆனால் implantation bleeding எப்போவுமே லைட் பிங்க்லேயோ இல்லைன்னா வந்து டார்க் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஃப்ளோ எந்த மாதிரி இருக்கும்னா பீரியட்ஸில் ஃப்ளோ அதிகமாக இருக்கும், பேடு மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்பாட்டிங்கில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் தான் இருக்கும், தொடர்ச்சியாக வரவே வராது. பீரியட்ஸில் கட்டி மாதிரி கட்டி கட்டியாக பிசு பிசுன்னு வரும். ஆனால் ஸ்பாட்டிங்கில் எந்த ஒரு கிளாட்ஸும் இருக்கவே இருக்காது. இது எல்லா பெண்களுக்கும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லா பெண்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பாட்டிங் ஏற்படும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு இந்த அறிகுறி இல்லாமல் கூட ப்ரெக் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகலாம். ஸோ உங்கள் பீரியட்ஸ் மிஸ் ஆகி ஃபைவ் டு டென் டேஸ் கழித்து ஒரு சிம்பிள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் வாங்கின்னு வந்து செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுதான் அக்யூரேட்டாக கன்ஃபார்ம் பண்ண முடியும். முதல்ல உங்களுக்கு பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னு உணர்த்தக்கூடிய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, உங்கள் அடி வயிற்று பகுதியிலும் இடுப்பு பகுதியிலும் நல்லா வலி தெரியும். அதாவது வெஜினல் ஏரியாவில் ஒரு ஹெவினஸ், யாரோ உள்ளே தள்ளுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். முக்கியமாக பீரியட்ஸ் வரப்போகிறதுக்கு முன்னாடி வெஜினல் ஏரியா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த டிஸ்சார்ஜ் எல்லாம் ரொம்ப குறைவாக கம்மியாக தான் இருக்கும். இந்த வலியெல்லாம் பீரியட்ஸ் வந்து முடிஞ்ச உடனே ஒன் ஆர் டூ டேஸ்லேயே சரியாக போயிடும். அடுத்த சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி கிராம்ப்ஸு. ப்ரெக்னென்சி கிராம்ப்ஸ்னால் பீரியட்ஸ் வலி மாதிரி இருக்காது. இது ரொம்ப மைல்டாக உங்கள் வயிற்றை யாரோ லேசாக இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்ட்ரெச்சிங் ஃபீல் தான் கொடுக்கும். இந்த வலி ஏற்படும் போது உங்கள் வெஜினல் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும்னா நல்லா மில்கி ஒயிட்டாக தொல்லை தொல்லைன்னு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் க கர்ப்பமாக இருக்கோம்னு உங்கள் பாடி கொடுக்குற ஒரு முக்கியமான சிக்னல். இதோட கூடவே வெஜினல் ஏரியாவில் ஒரு வித்தியாசமான ஃபுல்னஸ் தெரியும். கர்ப்ப கருப்பை வாய் கொஞ்சம் சாஃப்டாக மாறுறதுனால ஒரு தடுப்பு மாதிரி உணர்வு ஏற்படும். பீரியட்ஸில் ட்ரையாக இருக்கிற உங்கள் வெஜினல் ஏரியா ப்ரெ ப்ரெக்னென்சியில் எப்போவும் கொஞ்சம் வெட்னஸாக வெட்னஸோடு இருக்கும், அதோட ஈரப்பதத்தோடு இருக்கும். இதை வச்சு நீங்கள் கன்சீவாக இருக்கிறீங்கன்னு ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்த சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதல். நம்ம எல்லாருக்குமே திரும்ப திரும்ப கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது வெஜினல் டிஸ்சார்ஜ். கர்ப்பமாக இருக்கும்போது உங்கள் உடம்பில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும் அதிகமாக சுரக்கும். இதில் கர்ப்பப்பை வாயின்னு சொல்கிற உங்கள் சர்வீஸ் பகுதியில் இருந்து அதிகமாக டிஸ்சார்ஜ் வெளியேறும். இது ஏன் நடக்குதுன்னா உங்கள் கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் அதாவது தொற்றும் ஏற்படாமல் இருக்க உங்கள் உடம்பு செய்கிற ஒரு செல்ஃப் ப்ரொடக்ஷன் தான் இது. இந்த டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல மில்கி ஒயிட்டாக தொள தொளன்னு எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். இது பீரியட்ஸுக்கு முன்னாடி வர்ற ட்ரையான ஃபீலிங்க்கு ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். உங்கள் வெஜினல் ஏரியா ரொம்ப ட்ரையாக இருக்கும் பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னா. ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்கும். ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் கிட்ட வரும்போது வெஜினல் ஏரியா ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி ஈரப்பதத்தோட மில்க் ஒயிட் டிஸ்சார்ஜோடு வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னென்சி இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஃப்ளோ டிஃப்ரென்ஸ். பீரியட்ஸுக்கும் ப்ரெக்னென்சி ஸ்பாட்டிங்க்கும் உள்ள வித்தியாசத்தை உங்கள் பிளட் ஃப்ளோவை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நார்மலான பீரியட்ஸ்னால் ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ஹெவியாக ப்ளீடிங் இருக்கும், கூடவே கிளாட்ஸ்னு சொல்கிற ரத்த கட்டிகளும் வரும். இது மூணுல இருந்து ஐந்து நாட்கள் வரை தொடர்ச்சியாக கண்டினியூஸாக இருக்கும். ஆனால் ப்ரெக்னென்சி ஸ்பாட்டிங்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் இன்னரில் இல்லைன்னா பேடி பேடில் சின்ன சின்ன ட்ராப்ஸ் மாதிரி ஒட்டியிருக்கும். இது ஒன்று இல்லைன்னா ரெண்டு நாட்களுக்கு மேலே இருக்காது. தொடர்ச்சியாக ப்ளீடிங் ஆகுது, பேடு நனையிற அளவுக்கு இருக்குதுன்னா நீங்கள் கன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக அது பீரியட்ஸ் தான். ஸ்பாட்டிங்னால் ஓரிரு துளி தான் இருக்கும். இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து கலர். பீரியட்ஸ் பிளட்டுன்னா பிரைட் ரெட்டாக இருக்கும். ஆனால் இந்த ப்ரெக்னென்சி ஸ்பாட்டிங் ரொம்ப லைட் பிங்க்கில் இல்லைன்னா ப்ரௌன் நிறத்தில் தான் இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ளோ ரொம்ப லைட்டாக துளிகள் மாதிரி மட்டும் இருந்து சீக்கிரமே நின்று போச்சு அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வீடியோவின் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். இதை கவனமாக கேளுங்க. ஏன்னா இந்த அறிகுறிகள் பார்த்துட்டு பல பெண்கள் ரொம்ப கவலைப்படுவாங்க. எனக்கு ஸ்பாட்டிங்கே வரல, அப்போ நான் கன்சீவாக ஆகலையான்னு ரொம்ப எமோஷ்னலாக யோசிப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, எல்லா பெண்களுக்கும் இந்த ஸ்பாட்டிங் ஏற்படும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பெண்ணோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி மாதிரியான விஷயம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு இந்த அறிகுறிகள் எல்லாம் அப்படியே தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு எந்த ஒரு ஸ்பாட்டிங்கும் இல்லாமல் கூட ப்ரெ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும். ஸ்பாட்டிங் இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கரு பதியும் போது implantation bleeding வெளியே தெரியலனாலும் உங்கள் கருப்பைக்குள்ளே கரு உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்பாட்டிங் வரது உங்கள் ப்ரெக்னென்சி எந்த விதத்துலேயும் பாதிக்காது. கடைசியாக நான் சொல்கிறேன்னு நினைக்கிற விஷயம், உங்கள் உடம்பும் கொடுக்குற இந்த சின்ன சின்ன சிக்னலை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அது அதை நினை ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகிடாதீங்க. ஸ்ட்ரெஸ் உங்கள் கருவுறுதலை கருவுறுதலின் வாய்ப்பை குறைக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்காக அனைவருக்கும் மிக்க நன்றி.